ஒரு பாரிய போராட்டம் நடைபெறுகிறது. தங்களுடைய நாட்டுக்காக ஒரு சமூகமே போராடி கொண்டிருக்கிறது. தங்களுடைய நாட்டு மக்கள் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள், நாடே அழிக்கப்படுகிறது. இந்த சூழல்ல யாசர் அபு ஷபாப் என்கிற ஒரு முனாஃபிக்கு அவனுடைய தற்போதைய நிலை, இதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு சமூகத்தினுடைய போராட்ட விழுமியங்களை நாசமாக்கி ஒரு சமூகத்தினுடைய உணர்வுபூர்வமான தன்னுடைய நாட்டை மீட்பதற்கான இந்த போராட்டத்திற்கு எதிராக நின்று முனாஃபிக்குத்தனமாக செயல்பட்டவர்களுக்கு அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தில் தற்போது ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய உதவியால இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முதல் கட்டமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லோ பார்டர் வரைக்கும் அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். மொத்தமாக காசா விட்டு அவங்க வெளியேறலை, பட் இரண்டு தரப்பும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லோ பார்டர் வரைக்கும் அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் எதிர்வருகிற திங்கட்கிழமைக்குள்ளாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுடைய இருபது பணைய கைதிகளை விடுதலை செய்ய இருக்கிறார்கள். இஸ்ரேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பாலஸ்தீன அப்பாவிகளை விடுதலை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அதனுடைய ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. இந்த சூழல்ல இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னன்னு கேட்டால், யாசர் அபு ஷபாப் என்கிற ஒரு முனாஃபிக்கு அவனுடைய தற்போதைய நிலை, இதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு பாரிய போராட்டம் நடைபெறுகிறது. தங்களுடைய நாட்டுக்காக ஒரு சமூகமே போராடி கொண்டிருக்கிறது. தங்களுடைய நாட்டு மக்கள் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள், நாடே அழிக்கப்படுகிறது. இந்த சூழல்ல யாசர் அபு ஷபாப் என்கிற ஒரு நயவஞ்சகன், ஒரு முனாஃபிக்கு அவனுடைய தலைமையில ஒரு சில பேரை சேர்த்துக்கிட்டு என்ன பண்றான்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திடத்துல போய் சரணாகதி அடைகிறான். சரணாகதி அடைந்தது மட்டுமல்லாமல் எங்களுக்கு ஆயுத பயிற்சி தாங்க, ஆயுதங்களையும் தாங்க, உங்களுக்காக களத்தில் நின்று பாலஸ்தீன விடுதலைக்காக போராடக்கூடிய இளைஞர்களுக்கு எதிராக நாங்கள் சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்களிடத்தில் மண்டியிடுகிறான். அதாவது நீங்க போய் பாலஸ்தீன விடுதலை அமைப்போட சண்டை பிடிக்க தேவையில்லை, உங்களுக்கு பதிலாக நாங்களே அவங்களோட சண்டை பிடிப்போம் என்பதுதான் இவர்களுடைய ஒப்பந்தமாக இருந்தது. இதன் அடிப்படையில் தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதாக நினைத்து கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் என்ன பண்ணாங்கன்னா, வெளிப்படையாகவே யாசர் அபு ஷபாபுக்கும் அவனோடு இறந்தவர்களுக்கும் ஆயுத பயிற்சிகளை கொடுத்தார்கள், அவர்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்தார்கள். இதையெல்லாம் பண்ணி நீங்க போய் காசாவுல பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக சண்டையிடுங்க என்று அனுப்பி வைத்திருந்தார்கள். இந்த யுத்த காலம் முழுவதும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக இந்த முனாஃபிக்குகள் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தினார்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அப்பாவிகள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அகதிகளாக வெளியேறக்கூடிய அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தினார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் இராணுவமும் என்னெல்லாம் பண்ணுவாங்களோ காசாவுக்குள்ள, அதையெல்லாம் இவங்க பண்ணினதை தாண்டி என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், காசாவுக்குள்ள உணவுப் பொருட்கள் நுழைகிற நேரத்தில் லாரிகளில் உணவுகள் வருமா இல்லையா, வரும்போது அதை வழிமறைச்சி அந்த லாரியை மொத்தமாக இஸ்ரேல் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு கொண்டு போயிடுவாங்க. உலகத்துக்கு என்ன காட்டுவாங்கன்னா காசாவுக்குள்ள உணவு வந்துச்சு அப்படின்னு காட்டுவாங்க. ஆனால் ஆயுதம் தாங்கிய யாசர் அபு ஷபாபுடைய இந்த குழு என்ன பண்ணும்னா அதை எடுத்துக்கொண்டு போய் இஸ்ரேல் இராணுவத்திட்ட கொடுத்துரும் காசாவுக்குள்ளேயே. இப்படியே இவர்களுடைய தொந்தரவுகள் தொல்லைகள் அதிகரித்து வருகிற நேரத்தில் தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய நிரந்தர இராணுவ நீதிமன்றம் உடனடியாக ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பதாக கூடியது. இந்த யுத்தத்துக்கு மத்தியிலேயே அவங்க இராணுவ நீதிமன்றம் ஒன்று சேர்ந்தது. அவங்க கூடிய ஒரு தீர்ப்பு என்ன வழங்கினாங்கன்னா, யாசர் அபு ஷபாபும் அவனோடு இருக்கக்கூடியவர்களும் உடனடியாக சரண்டராக வேண்டும், பத்து நாட்கள் கெடு, இதற்குள்ள சரண்டர் ஆயினா அவங்களுக்கு நாங்கள் பொது மன்னிப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம், சரண்டர் ஆகவிட்டால் அவர்களுக்கு நாங்கள் மரண தண்டனை விதிப்போம் என்று சொன்னார்கள். அவங்க சரண்டர் ஆகலை. ஏன் சரண்டர் ஆகலைன்னா, இந்த யுத்தம் முடியாது, இந்த யுத்தத்தில் மொத்தமாக பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் அழிக்கப்பட்டுருவாங்க, அப்போ இஸ்ரேல் காசாவை கைப்பற்றிரும், கைப்பற்றினா நம்ம தான் காசாவில் ஐயாவா இருக்கலாம், நம்ம காசாவை பெரிய ஆளாக நின்று நம்ம ஆள்ற மாதிரி இருந்துக்கிறலாம் என்கிற இந்த முனாஃபிக்குத்தனமான நிஃபாக்குத்தனமான நயவஞ்சகத்தனத்தினால அதை நம்பி இஸ்ரேலுடைய பேச்சையெல்லாம் கேட்டு தான் இவ்வளவு காரியங்களையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பத்து நாட்கள் கெடுவுக்குள்ள சரண்டர் ஆகாத காரணத்தினால அவர்கள் மீது ஆட்டோமேட்டிக்காக மரண தண்டனை அப்ளை ஆகியதுனால இந்த யுத்த காலத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட பதினாறு யாசர் அபு ஷபாபினுடைய குழுவை சேர்ந்தவர்களுக்கு பகிரங்கமாகவே மரண தண்டனைகளை வழங்கியது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இப்படியான நிலைகள் எல்லாம் காசாவுக்குள்ள தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் பாலஸ்தீனத்துக்குள்ள தற்போது ஒரு சமாதான நிலை உருவாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தற்போது எல்லோ பார்டர் வரைக்கும் பின்வாங்கி இருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டங்கள்ல அவங்க பின்வாங்க போறாங்க என்கிற நிலை உருவானதோட இந்த முனாஃபிக்கு எங்க, இவனுடைய நிலை என்னவாக போகிறது, இவனோடு இருந்த முனாஃபிக்குகளுடைய நயவஞ்சகர்களுடைய நிலை என்னவாக போகிறது? ஒரு சமூகம் தன்னுடைய இருப்புக்காக, தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய உரிமைக்காக போராடுகிறது. அந்த சமூகத்தையே காட்டி கொடுத்து அந்த சமூகத்துக்கு எதிராகவே அடிமைகளாகவே தான் நம்ம இருக்கணும் என்று நினைத்து கொண்டு இந்த மாதிரி எல்லா சமூகத்திலையும் காட்டி கொடுக்கக்கூடிய எட்டப்பனுகள் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டினுடைய சுதந்திர போராட்ட காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சமூகமும் தன்னுடைய இருப்புக்காக போராடுகிற ஒவ்வொரு தருணத்திலும் இப்படியான நயவஞ்சகர்கள் இருந்தே வந்திருக்கிறார்கள். அதுல ஒருத்தன் தான் யாசர் அபு ஷபாபும் அவனுடைய குழுவும்.
இப்பொழுது நிலைமை என்னவென்று சொன்னால், இவனையும் இவனுடைய குழுவையும் வெளிப்படையாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் கைவிட்டு விட்டது. நாங்கள் அவர்களோடு எந்த தொடர்பும் மேற்கொள்ள மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். காசாவுக்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு ஒத்துழைத்து பாலஸ்தீன சுதந்திர இராணுவத்திற்கு எதிராக சண்டையிட்டவர்கள் யாரும் இனிமேல் எங்களால் ஆதரிக்கப்பட மாட்டார்கள், நாங்க இனிமே அவங்கள ஆதரிக்க மாட்டோம், எங்க கூட வச்சுக்கிற மாட்டோம்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவர்களில் யாருமே இஸ்ரேலுக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அங்க யுத்த சமாதானம் வந்துருச்சு, உங்களை நாங்க பாதுகாக்கிறோம், நீங்களாம் இஸ்ரேலுக்குள்ள வாங்க என்று இவர்களை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. அவர்களுடைய தலைவிதியை அவர்களே தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்காக நீங்க காசாவில் வந்து பலஸ்டைன் போர்சஸுக்கு எதிராக சண்டை போடுங்க, யுத்தம் பண்ணுங்கன்னு நாங்க யாரையும் வலுக்கட்டாயமா கூப்பிடல, அவங்களா தான் வந்து எங்கள்கிட்ட ஆயுதம் கேட்டாங்க, எங்கள்கிட்ட பயிற்சி கேட்டாங்க, நாங்க கொடுத்துருக்கிறோம் என்று சொல்லி வெளிப்படையாக கைவிட்டது மட்டுமல்லாம இனிமேல் அவர்களுடைய முடிவை அவர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. எனவே யாசர் அபு ஷபாப் படுகுழியில் தள்ளப்பட்டிருக்கிறான். அவனுடைய முனாஃபிக்குத்தனத்தால் அவனுடைய நிலைமை அந்தோகதியாக மாறி இருக்கிறது என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிந்துவிட்டது. ஏன்னா இந்த சமாதான நிலையை பொறுத்தவரையில தற்போது யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது, சமாதானம் அடைந்திருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தற்போது மீண்டும் உச்சமாக பலம் பெறுகிற ஒரு நிலையாக மாறி இருக்கு. ஏன்னா இப்ப யுத்தம் நின்றதோட அவர்களுடைய போலீஸ் படை தான் காசாவை கட்டுப்படுத்துகிறது. அதை தாண்டி ஆங்காங்க சில இடங்கள்ல சில சிதறல்கள் ஏற்பட்டிருக்குமா இல்லையா, அவற்றையெல்லாம் தற்போது சரி செஞ்சிருவாங்க. அவங்களுடைய ஃபோர்ஸஸை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த இந்த நிலைமையை பயன்படுத்தி உடனடியாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தன்னுடைய பலத்தை மேலதிகமாக பெருக்கிக் கொள்ளும். பெருக்கிக்கிட்டாங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு விடுவார்கள். இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய இன்னொரு கவலைக்குரிய விவகாரம் என்னன்னா, இந்த யாசர் அபு ஷபாபுக்கு பயிற்சி அளித்ததும் அவனை இப்படி உருவாக்கியதும் வெறுமனே இஸ்ரேல் மாத்திரம்தான் என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது பிழையானது. ஏன்னா இன்னைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய இது தொடர்பான விரிவான ஆர்டிக்கல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, யாசர் அபு ஷபாப் வெளிப்படையாகவே பாலஸ்தீன அதிகார சபையோடு தொடர்பில் இருந்தான். அதாவது மஹமூது அப்பாஸினுடைய பலஸ்டைன் அதிகார சபை இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களோடு தொடர்பில் இருந்தான். பலஸ்டைன் அதிகார சபையினுடைய உளவு பிரிவோடு யாசர் அபு ஷபாப் நேரடி தொடர்புகளை வைத்திருந்தான். குறிப்பாக யாசர் அபு ஷபாபையும் அவனுடைய குழுவையும் இது போன்ற சில குழுக்களையும் இவனோட சேர்த்து ஒரு மூணு குழுக்கள் இயங்கி இருக்கிறாங்க. இந்த மூன்று குழுக்களையும் வழி நடத்தியது, கண்ட்ரோல் பண்ணியது இஸ்ரேல் மாத்திரமல்ல, இஸ்ரேலோடு இணைந்து பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவர் மஹமூது அப்பாஸினுடைய நேரடி ஆலோசகராக இருக்கக்கூடிய மஹமூத் அல் ஹப்பாஷ், அவர் அப்பாஸ், இவர் ஹப்பாஷ், மஹமூத் அல் ஹப்பாஷ் என்கிறவர் நேரடியாக இந்த யாசர் அபு ஷபாபினுடைய குழுவை வழிநடத்தி இருக்கிறார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகளோடு சேர்த்து யாசர் அபு ஷபாபினுடைய இந்த குழுவுக்கு பயிற்சி அளிப்பதற்காக ஒரு அரபு நாடும் தன்னுடைய நிதிகளை செலவு செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அது எந்த அரபு நாடு, எந்த முனாஃபிக்குத்தனமான ஒரு நாடுங்கிறது தெரியல. ஏதோ ஒரு நயவஞ்சகர்களின் கூட்டம், ஒரு அரபு நாடு இவர்களுக்கு உதவி செய்திருக்கிறது என்கிற தகவல்களும் இப்போது வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே முனாஃபிக்குகளை வழிநடத்தியது இஸ்ரேல் மாத்திரமல்ல, மஹமூது அப்பாஸினுடைய இந்த முனாஃபிக்கு கூட்டமும் தான் என்பது வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இந்த யாசர் அபு ஷபாபினுடைய கும்பல் செய்த மிகப்பெரிய அநியாயமாக என்ன பார்க்கப்படுதுன்னு கேட்டால், அவங்க கொன்னாங்க, தாக்குதல் நடத்தினாங்கிறதுலாம் ஒரு புறம், அதை தாண்டி பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக கொடுக்கப்பட்ட மாவு இருக்குதா இல்லையா, அந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஹியூமானிட்டேரியன் நாங்கள் மனிதநேய உதவிகளை வழங்க போகிறோம் என்று சொல்லி ஒரு கமிட்டியை போட்டாங்க. அவங்க வந்து மனிதநேய உதவின்ற பேரில் மாவு கொடுத்தாங்க. இந்த மாவுக்குள்ள உலகத்திலேயே உச்சகட்ட போதை பொருள் கலக்கப்பட்டிருந்தது, போதை மாத்திரைகள் கலக்கப்பட்டிருந்தன. இந்த போதை மாத்திரைகளை கலக்குகிற, அதை கலப்படம் செய்கிற பொறுப்பையே யாசர் அபு ஷபாபினுடைய இந்த குழு தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதற்கு மஹமூது அப்பாஸினுடைய முனாஃபிக்குகளும் பக்கபலம் என்கிற செய்திகள் உண்மையிலேயே தாங்க முடியாத கவலைக்குரிய அதிர்ச்சிகளாக இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு உங்களுக்கு கோபம் இருக்கலாம், அவங்களோட சண்டை இருக்கலாம், அதற்காக பலஸ்டைன் மக்கள் தங்களுடைய நாட்டு மக்களை அழிப்பதற்கு மஹமூத் அப்பாஸ் எண்பத்தி ஆறு வயசு, அவருடைய வயசுன்னு பார்த்தாலே மரணத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய குழுவும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கிறாங்கன்னும் போது இதை எப்படி நம்ம சகிச்சுக்கிறது என்கிற ஒரு கவலையான ஒரு நிலை ஏற்படுகிறது. அல் ஜசீரா மிக தெளிவான ஒரு ஆர்டிக்கலாகவே இது அப்படியே வெளியிட்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளால பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அதிகாரம் பெற ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுடைய போலீஸ் பிரிவு நாடு முழுவதும் காசாவினுடைய அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் தான் பாதுகாப்பை கடைபிடிக்கிறார்கள். இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவு பிரிவாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் இராணுவ பிரிவாலும் இணைந்து கண்டிப்பாக யாசர் அபு ஷபாபும் அவனுடைய குழுவும் கைது செய்யப்பட்டு விடுவார்கள். அவங்களுக்கு இஸ்ரேலுக்கு தப்பி போக முடியாது, இஸ்ரேல் அவங்களை எடுக்கிறதுக்கு தயாரும் இல்லை. இதுவரைக்கும் சேலரி கொடுத்த இஸ்ரேல் இனிமேல் சேலரியும் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. மொத்தத்தில் யாசர் அபு ஷபாப் என்கிற முனாஃபிக்கையும் அவனுடைய கூட்டத்தையும் அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். யூதர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான், இஸ்ரேல் இப்படிப்பட்டவர்கள் தான் என்பதை அவன் இனியாவது புரிந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பு இருக்கும். எது எப்படி போனாலும் இவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்களுக்கு உச்சகட்ட தண்டனையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வழங்கும், அவர்களுடைய நீதிமன்றம் வழங்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சமூகத்தினுடைய இருப்பையை அழித்து ஒரு சமூகத்தினுடைய போராட்ட விழுமியங்களை நாசமாக்கி ஒரு சமூகத்தினுடைய உணர்வுபூர்வமான தன்னுடைய நாட்டை மீட்பதற்கான இந்த போராட்டத்திற்கு எதிராக நின்று முனாஃபிக்குத்தனமாக செயல்பட்டவர்களுக்கு சட்டம் அந்த நாட்டின் சட்டப்பிரகாரமே கடமைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் மனிதநேயமிக்க அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எனவே பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியாளர்கள் இது தொடர்பான முடிவுகளை எடுப்பார்கள் என்பதையும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிற அந்த ஆர்டிக்கல்ல நம்ம பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா.